அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து தமிழ் வருடம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி மகம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் கன்னி லக்கணத்தில் நேரம் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. இதை வச்சு நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது கூட்டுனா எட்டு வருது. எட்டு வந்தால் அது வந்து அணி அசிங்கம், அவமானம், தடங்கள், சிக்கல், ஏமாற்றம், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய காலம் மாதிரி அர்த்தம் எட்டுனா. அது தனிப்பட்ட சொந்தத்துக்கு மட்டும்தான். பிஸ்னஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எட்டில் கெட்டாது, எதுவும் கெட்டாது. எனவே பிஸ்னஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படும். விண்வெளி ஆராய்ச்சி நன்றாக இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலபுருஷனின் முதல் ராசி மேசம். மேச ராசி என்பது அசுவதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். அசுவதி நான்கு பாதம், பரணி நான்கு பாதம், கார்த்திகை ஒன்றாம் பாதம் உள்ளடக்கியது மேஷம். மேசத்தின் சொந்த வீடு செவ்வாய். அந்த மேச ராசியில் தான் சூரியன் உச்சமாகிறார், சனி நீசமாகிறார். இதை வச்சு இப்போ ராசி பலன் பார்க்கணும். மேச ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் சிம்மத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. என்னென்ன பலன்? கடன் அடையும், வாங்கிய கடன் அடைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய அந்தஸ்து கூடும், பிள்ளைகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் தீர்ந்து உங்களுக்குரிய ஷேர் கிடைக்கும். பெரியவர்களுடைய நட்பு, முதியோர்கள் நட்பு, நல்ல மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். ஏமாந்த தொகை வரும். வராதோ ஏமாந்துட்டோமோ அப்படின்னு நினைச்ச தொகையெல்லாம் வரும். குடும்பத்தினுடைய அமைதி பெருகும். பதினொன்னில் சனி தொடர்கிறார். உங்கள் ராசிக்கு பதினொன்னில் சனி தொடர்வதால் சுப நிகழ்ச்சிகள் கொட்டு மேளம் வீட்டில் கேட்கும். குழந்தை பாக்கியம், சடங்கு, பேர் சூட்டுதல், கிரகப்பிரவேசம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடைபெறும். நிறைவேறாத நின்று போன சொத்து இப்பொழுது பதிவாகும். வட்டிக்கு வாங்கிய அதிக வட்டிக்கு வாங்கிய கடனெல்லாம் தீரும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை வரும். அரசாங்கத்தில் ஆதாயம் கிடைக்கும். தூரத்து சொந்தத்தில் உங்களுக்கு மரியாதை இல்லாமல் இருந்தது, இப்பொழுது மரியாதை மதிப்பு ஏற்படும். புதன் எட்டில் மறைவு. மறைந்த புதன் நிறைந்த அறிவு என்று சொல்வார்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும்.
கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோட நட்பு, அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் அவர்களுடன் உங்கள் தொடர்பு நட்பாக மாறும். தங்க ஆபரணங்கள் வாங்கக்கூடிய காலம் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை குரு பகவான் உங்கள் மேசராசியிலே இருப்பதனாலே அது ஜென்மக்குருன்னு சொல்லப்படுது. அடுக்கடுக்காக வேலைகள், தொல்லைகள், வேலை சுமைகள் இருக்கும். எதிர்காலத்தை நினைத்து பயம் இருக்கும். வாய்ப்பு விட்டு போய்விடுமோ என்று புலம்புவீர்கள். பித்தம், வாயு கோளாறு வர வாய்ப்புகள் உண்டு. யாருக்கும் ஜாமீனோ கேரண்டியோ போடாதீர்கள். யாருக்கும் பணத்திற்கு நான் பொறுப்பு என்ற வார்த்தையை சொல்லாதீர்கள். பிளைன் செக்கு கொடுக்காதீர்கள். யாரையும் குறிப்பாக கவர்மெண்ட் ஆபீசர்ஸை பகைத்து கொள்ளாதீர்கள். திடீர் பயண செலவுகள் வரலாம். வண்டியில் போகும்போது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். வாகன